Mossad London Paris அதிரடி ஆபரேஷன் என்ற தொடரின் 15வது பாகத்தை பார்க்க போகிறீர்கள். இந்த தொடரின் கடந்த பாகங்களை பார்க்க விரும்பினால் அதற்கான லிங்க் இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் உள்ளது. பிரெஞ்சு உளவுத்துறையால் சிபார்சு செய்யப்பட்ட ஓநாய் என்ற பட்டப்பெயருடைய நபர் பாரிஸின் ஆலி விமான நிலையத்தில் வந்து இறங்கியதுடன் கடந்த பாகத்தை முடித்திருந்தோம். விமான நிலையத்தில் ஓநாய்க்கு என்ன நடந்தது என்று இந்த பாகத்தில் பார்க்கலாம். UTA விமானத்தில் வந்திறங்கிய ஓநாய் தனது குழுவைச் சேர்ந்த 3 பெண்களுடன் பிரெஞ்சு இமிகிரேஷனை முடித்துக்கொண்டு ஏர்போர்ட்டின் அரைவல் ஹாலுக்கு வந்தபோது அங்கே நடுத்தர வயதுடைய பிரெஞ்சுக்காரர் ஒருவர் பயணிகளுக்கு ஏதோ துண்டு பிரசுரங்களை விநியோகித்துக் கொண்டிருந்தார். பிரெஞ்சு அரசு அந்த நாட்களில் பொதுமக்கள் குடியிருப்புகளை அமைப்பதற்காக பண்ணை நிலங்களையும் பயிர்ச்செய்கை நிலங்களையும் உபயோகிப்பதில் தடையில்லை என்று ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தது. அந்த சட்டத்தை பிரான்சில் உள்ள பல பொதுநல அமைப்புகள் எதிர்த்து வந்தன. ஆலி விமான நிலையத்தில் துண்டு பிரசுரங்களை பயணிகளுக்கு கொடுத்த நடுத்தர வயது நபர் கொடுத்த துண்டு பிரசுரமும் பிரெஞ்சு அரசின் முடிவை எதிர்த்து பொதுநல அமைப்பு ஒன்று வெளியிட்ட துண்டு பிரசுரம்தான். ஒவ்வொருவராக துண்டு பிரசுரங்களை கொடுத்து வந்தவர் ஓநாயை அணுகி அவரது கையிலும் துண்டு பிரசுரம் ஒன்றை கொடுத்தார். அப்போது துண்டு பிரசுரம் கொடுத்தவரது கண்களும் ஓநாயின் கண்களும் ஒரு கணம் சந்தித்துவிட்டு பிரிந்தன. ஓநாய் துண்டு பிரசுரத்தை மேலோட்டமாக பார்த்து கொண்டு நடந்துவிட்டு அதை கசக்கி தமது கோட் பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டார். தொடர்ந்து நடந்தவர் விமான நிலையத்துக்கு வெளியே செல்லாமல் விமான நிலையத்துக்கு உள்ளே இருந்த உணவகம் ஒன்றை நோக்கி நடந்தார். காரணம், அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த துண்டு பிரசுரத்தின் ஒரு மூலையில் சிறிய எழுத்துக்களில் ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியம் எழுதப்பட்டிருந்தது. Careful, go to the restaurant. ஜாக்கிரதை, உணவகத்துக்கு செல்லுங்கள் என்ற இந்த வாக்கியத்துக்கு கீழ் மொட்டையாக எஸ் என்ற எழுத்து மட்டும் எழுதப்பட்டிருந்தது. மொட்டையாக எஸ் என்று எழுதப்பட்டால் பிரான்சில் அதன் அர்த்தம் என்ன என்பது ஓநாய்க்கு தெரியும்.
Paris இல் ஆலி போன்ற ஒரு விமான நிலையத்தில் வந்து இறங்கும் ஒரு நபருக்கு ஒரு தகவல் பாஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னால் எப்படி பாஸ் பண்ணுவது? மிகவும் கடினம். இப்போ அந்த நபர் வந்து அந்த நபருக்கு தெரியாது இங்கே அவருக்கு இருக்கும் ஆபத்து, அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். இங்கே மொசாட் அவருக்காக காத்திருக்கலாம் என்ற விவரம் அவருக்கு தெரிந்திருக்காது. எனவே அந்த நபர் எப்படியோ இமிகிரேஷனுக்குள்ளால் வெளியே வரப்போகிறார். தனக்கு ஒரு ஆபத்து இருக்கிறது என்று தெரியாமல் வந்தால் இந்த நபர் ஏர்போர்ட்டுக்கு வெளியே வந்து விடுவார். ஏர்போர்ட்டுக்கு வெளியே வந்துவிட்டால் அதன் பின்னர் அவரை பாதுகாப்பது கடினமான விஷயமாக இருக்கும். இப்போ இமிகிரேஷன் கஸ்டம்ஸ் எல்லாம் கடந்த பின்னர் இந்த அரைவல் லவுஞ்சில் வரைக்கும் வரலாம்.
அதற்குள் வைத்து ஒன்றுமே செய்ய மாட்டார்கள் என்று சொன்னால் தப்பி போவது மிகவும் கடினமாக போய்விடும். இப்போ மொசாட்டின் கிடோன்கள் வந்து இவரை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் அரைவல் ஹாலில் வைத்து கொல்ல மாட்டார்கள் என்று சொன்னால் அரைவல் ஹாலில் ஏராளமான பயணிகள் இருப்பார்கள், அல்லது அவர்களை வரவேற்க வந்தவர்கள் இருப்பார்கள், அல்லது இங்கே நாங்கள் குறிப்பிட்டது போல துண்டு பிரசுரம் கொடுக்கும் ஆட்கள் இருப்பார்கள். எனவே இதையெல்லாத்தையும் கடந்து தப்பிச் செல்வது கடினம். இன்னும் ஒரு சில நிமிடங்கள் தாமதித்தால் இந்த நபர் ஏர்போர்ட்டுக்கு வெளியே வரப்போகிறார். அந்த நேரத்தில் அவரை சுட்டுக் கொள்வது சுலபம். ஏனென்று சொன்னால் ஒரு காருக்குள் இருந்து கூட சுடலாம், சுட்டுவிட்டு சுலபமாக தப்பலாம். எனவே இந்த ஓனாய் என்ற நபரை வந்து நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இவர் வெளியே செல்வதற்கு முன்னர் இவரை அலர்ட் பண்ண வேண்டும். அதற்காகத்தான் இந்த அரைவல் ஹாலில் வைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போக சொல்லியிருக்கிறார்கள். ஏர்போர்ட்டுக்கு வெளியே போகாதீர்கள். So you go to the restaurant, we have a message for you. இதுதான் அந்த அங்கே குறிப்பிடப்பட்ட விஷயம். ஆனால் இவர்களுக்கெல்லாம் இந்த எஸ் என்றால் என்ன, இந்த சங்கேத மொழி எல்லாம் நன்றாக தெரியும். இப்படி என்றால் இதுதான் அர்த்தம் என்றெல்லாம் இவர்களுக்கு தெரியும். இவர்களுடைய தொழிலே இதுதான். எனவே இந்த நபர் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறார். அங்கே என்ன நடக்கிறது என்று அடுத்து பார்க்க போகிறோம்.
ஓநாய்க்கு கொடுக்கப்பட்ட துண்டு பிரசுரத்தில் கேர்ஃபுல் கோ டு the restaurant என்ற வாக்கியத்தின் கீழ் மொட்டையாக எஸ் என்ற எழுத்து மட்டும் எழுதப்பட்டிருந்தது என்று கூறினோம் அல்லவா? எஸ் என்பது பிரெஞ்சு உளவுத்துறை SDECE என்பதை குறிக்கிறது என்று ஓநாய் ஊகித்துக் கொண்டார். SDECE என்பது இந்த சம்பவம் நடந்த காலத்தில் பிரான்சில் இருந்த உளவுத்துறை. இப்போது அந்த உளவுத்துறை கலைக்கப்பட்டு புதிய உளவுத்துறை DGSE, Directorate General for External Security என்ற பெயரில் இயங்குகிறது. ஆலி விமான நிலையத்தில் உள்ள உணவகத்துக்கு தம்முடன் வந்த 3 பெண்களுடன் சென்ற ஓநாய் அங்குள்ள டேபிள் ஒன்றில் அமர்ந்து கொண்டார். வெயிட்டர் கொண்டு வந்த மெனுவை பார்த்து எதையோ ஆர்டர் செய்தார். சிறிது நேரத்தில் அவர் ஆர்டர் செய்த உணவு வந்து சேர்ந்தது. உணவு சூடு ஆறாமல் இருப்பதற்காக ட்ரேயின் மேல் அரைவட்ட வடிவிலான வெள்ளி மூடியொன்று வைக்கப்பட்டிருந்தது. ஓநாய் மூடியை துறந்தார். உள்ளே உணவு பிளேட்டும் அதற்கருகே துணியில் சுற்றப்பட்ட ஒரு பொருளும் இருந்தன. அனுபவசாலியான ஓநாயின் கண்களுக்கு துணியில் சுற்றப்பட்டுள்ள பொருள் என்ன என்பது உடனே புரிந்துவிட்டது. அது ஒரு கைத்துப்பாக்கி.
பாலி விமான நிலையத்தில் உள்ள ரெஸ்டாரண்டில் ஓநாய்க்கு கொடுக்கப்பட்ட உணவுடன் சேர்த்து கொடுக்கப்பட்ட பொருள் என்ன என்பதை இப்பொழுது நாங்கள் கூறியிருந்தோம். ஒரு துப்பாக்கி. இங்கே ஒரு துப்பாக்கியை கொடுக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அல்லது அத்தியாவசியமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இதுவே வந்து வேறொரு இடத்தில் இருந்தால் ஓநாயின் கையில் துப்பாக்கி இருக்கும். வாடகை கொலையாளி அவருக்கு வந்து கண்டிப்பாக துப்பாக்கிகளுடன் நடமாடுவார். ஆனால் அதே நேரத்தில் இந்த நபர் எங்கே இருக்கிறார் என்று பாருங்கள். விமான நிலையத்தில் இருக்கிறார். ஒரு விமானத்திலிருந்து வந்து இறங்கி இருக்கிறார். நிச்சயமாக அவரது கையில் துப்பாக்கி இருக்க முடியாது. ஒரு விமானத்துக்குள் ஏறுவது, துப்பாக்கியுடன் ஏறுவது ஒரு வேணுமென்று சொன்னால் ஒரு உளவுத்துறைக்கு சாத்தியம். அவர்கள் வேறு சில அனுமதிகளை பெற்று அல்லது அரேஞ்ச்மெண்ட்ஸை செய்து கொண்டு ஏற முடியும். ஆனால் ஓநாய் போன்ற ஒரு வாடகை கொலையாளியால் நிச்சயமாக ஒரு விமானத்துக்குள் துப்பாக்கியுடன் ஏற முடியாது. துப்பாக்கியுடன் விமானத்துக்குள் ஏறிய நபர் வந்து வெளியே வந்து தான் தன்னுடைய துப்பாக்கியை ஏதோ ஒரு இடத்தில் கலெக்ட் பண்ண வேண்டும். அந்த நேரத்தில் வந்து இவர் வெளியே வரும்போது இவருக்கு ஆபத்து ஏற்பட்டால் என்ன நடக்கப் போகிறது? எனவே தான் இந்த விமான நிலையத்துக்கு உள்ளே உள்ள ரெஸ்டாரண்டில் வைத்து இவருக்கு துப்பாக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை ஏற்பாடு செய்து கொடுத்தது பிரெஞ்சு உளவுத்துறை.
Paris இன் ஓலி விமான நிலையத்தில் ஓநாய்க்கு கொடுக்கப்பட்ட உணவு பிளேட்டுடன் ஒரு துப்பாக்கி இருந்ததை பார்த்ததும் சர்வசாதாரணமாக துப்பாக்கியை துணியுடன் எடுத்து தனது காட் பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டார் ஓநாய். சாப்பிட்டு முடிந்தவுடன் பில் வந்தது. அந்த பில்லின் மூலையில் சிறிய எழுத்தில் மற்றொரு வாக்கியம், வாட்ச் அவுட் ஃபார் எம். ஓநாய்க்கு விஷயம் புரிந்துவிட்டது. எம் என்று குறிப்பிடப்பட்டது மொசாட்டின் சுருக்கமாக இருக்க வேண்டும். அப்படியானால் மொசாட் அவரை குறிவைத்திருக்கிறது என்று பிரெஞ்சு உளவுத்துறை நினைக்கிறது என அர்த்தமாகிறது. விமான நிலைய உணவகத்தில் இருந்து வெளியே வந்தபோது ஓநாயின் அனுபவம் மிக்க கண்கள் எல்லா திசையிலும் சுழன்று கொண்டிருந்தன. விமான நிலையத்திலிருந்து அவர் வெளியே வந்தார். அப்போது மற்றொரு சம்பவம் நடந்தது. விமான நிலையத்தில் பயணியைப் போல உள்ளே செல்ல முயன்ற ஒரு பெண் ஓநாயை கடந்த போது தனது ஹேண்ட்பேக்கை திறந்தார். அதற்குள் கைவிட்ட அவர் கையை வெளியே எடுத்த போது அவரது கையில் இருந்தது ஒரு சிறிய துப்பாக்கி, சைலன்சர் பொருத்தப்பட்ட துப்பாக்கி.
இங்கே மற்றொரு விஷயத்தை பாருங்கள். இவர்கள் கொடுக்கும் குறிப்புகள் சங்கீத மொழி வாட்ச் ஃபார் எம் என்று சொன்னால் இவரை போன்ற ஆட்களுக்கு உடனே புரிந்துவிடும். இவர் இங்கே கொலை செய்ய வருவது வந்து பிஎல்ஓவுக்காக. இப்போ பிஎல்ஓவின் எதிரி மொசாட். அப்போ ஸோ கேர்ஃபுல் அபவுட் எம் என்று சொன்னால் இவர் உடனடியாக இவர்களுக்கு புரிந்துவிடும் மொசாட் தன்னில் கண் வைத்திருக்கிறது என்று சொல்லி உடனே இப்படியான ஆட்கள் வந்து அலர்ட் ஆகி விடுவார்கள். அவர்கள் நிறைய விஷயங்களை யோசிப்பார்கள். மொசாட்டுக்கு நான் வருவது தெரிந்திருக்க வேண்டும், so watch out for M என்று சொல்லுகிறார்கள். எனவே அப்படி தெரிந்திருந்தால் நிச்சயமாக மொசாட்டின் ஆட்கள் இங்கே இருக்க போகிறார்கள், என்னை தாக்கப் போகிறார்கள் அல்லது கடத்தப் போகிறார்கள். மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இது மிகவும் சீரியஸான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் பிரெஞ்சு உளவுத்துறை துப்பாக்கி தருகிறது. அந்த ஓநாய் என்ற ஒரு வாடகை கொலையாளிக்கு ஒரு நாட்டின் உளவுத்துறை ஒரு துப்பாக்கியை கொடுக்கிறது, அவர்களுடைய சொந்த நாட்டில் உள்ள விமான நிலையம் ஒன்றில் வைத்து. எனவே it's kind of a big issue. இதனால் தான் வந்து இவர் மிகவும் ஜாக்கிரதையாக எல்லா பக்கமும் பார்த்து கொண்டு வந்திருப்பார், மிகவும் அலர்ட்டாக இருந்திருப்பார். அதே நேரத்தில் அவர்கள் நினைத்தது போல நடந்தது. விமான நிலையத்துக்கு வெளியே வரும்போது எதிரே ஒரு பெண் ஹேண்ட்பேக்கிற்குள் இருந்து துப்பாக்கியை எடுத்து நீட்டுகிறார். எப்படியான பெண்கள் தான் அந்த மொசாட்டின் கிடான்கள் என்று இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் கூறியிருந்தோம். இந்த கிடான்கள் அவர்கள்தான் இந்த கொலை செய்ய பயிற்றுவிக்கப்பட்ட ஆட்கள், Paris இல் இறக்கிவிடப்பட்டிருந்த ஆட்கள். அவர்கள்தான் PLOவின் ஆட்களை கொன்று கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெண் தான் இப்பொழுது இவருக்கு முன்னே துப்பாக்கியுடன் நிற்கிறார்.
பயணியைப் போல தோற்றமளித்த பெண்ணின் கையில் துப்பாக்கியை கண்டவுடன் ஓநாயின் கோட் பாக்கெட்டில் இருந்த துப்பாக்கியும் உடனே வெளியே வந்தது. எல்லாமே ஒரு கண நேரம்தான். அதற்குள் அந்த பெண்ணின் பின்புறமாக நடந்து வந்த ஒருவர் பெண்ணின் மீது தவறுதலாக மோதுவது போல மோதினார். துப்பாக்கி வைத்திருந்த பெண் தடுமாறி கீழே விழுந்தபோது டப் என்ற சத்தம் மட்டும் கேட்டது. துப்பாக்கி வெடித்து விட்டது. சைலன்சர் பொருத்தப்பட்ட துப்பாக்கி என்பதால் வளமையாக வரும் ஓசை கேட்கவில்லை. துப்பாக்கி குண்டு யார் மீதும் பாயவில்லை. அந்த பெண்ணை பின்புறமிருந்து இடித்து தள்ளிவிட்டவர் மற்றொரு பயணி அல்ல, அவர் பிரெஞ்சு உளவுத்துறையின் உளவாளி. ஓநாயும் அவருடன் வந்திருந்த 3 பெண்களும் ஓட்டமும் நடையுமாக வெளியே சென்றனர். இதற்கிடையே கீழே விழுந்த பெண் தவறுதலாக விழுந்து விட்டார் என நினைத்து விமான நிலையத்தில் இருந்த மற்ற பயணிகள் அவருக்கு உதவ நெருங்கினார்கள். பயணிகளோடு பயணிகளாக பிரெஞ்சு உளவுத்துறையின் ஏஜென்ட்களும் நெருங்கினார்கள். பிரெஞ்சு உளவுத்துறையின் ஆட்கள் நெருங்கியது எதற்காக என்றால் அந்த பெண்ணை கைது செய்வதற்கு. அந்த பெண்ணை நெருங்க முயன்றவர்கள் அடுத்த நிமிடமே பின்வாங்கினார்கள். காரணம், அந்த பெண் தனது கையில் இருந்த ஹேண்ட்பேக்கை ஓங்கி தரையில் அடித்தார். மறுவினாடியே சிறியதாக ஒரு வெடிப்புச் சத்தமும் தொடர்ந்து அதிகப்படியான புகையும் அந்த இடத்தில் கிளம்பின. ஆம், வீரியம் குறைவான கண்ணீர் புகை கொண்டு. இந்த சம்பவத்தால் விமான நிலையத்தின் அந்த பகுதி ஒரே குழப்பத்தில் ஆழ்ந்தது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் சிதறியோடினார்கள். குழப்பம் அடங்கி புகையும் அடங்கிய போது அந்த பெண்ணை காணவில்லை. அதன் பின் என்ன நடந்தது? ஓநாயும் அவருடன் வந்த 3 பெண்களும் மொசாட்டிடமிருந்து தப்பினார்களா? அதை இந்த காணொளி தொடரின் அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.